Welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிள்ளு சாம்பாரும் சுண்ணாம்பு வாழை மீன் வறுவலும் அதோடு ஒயிட் ரைஸ் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட். சோறு கிள்ளு சாம்பார், சுண்ணாம்பு வாழை வறுவல். சுண்ணாம்பு வாழை நம்ம வாங்கிட்டு வறுத்தா அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் நல்லா இருக்காது. நம்ம அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொன்னால், இந்த பஞ்சு இருக்கும் பார்த்தியா, பாத்திரம்லாம் பால் குண்டாலாம் கழுவுறது, இரும்பு பஞ்சு எடுத்து நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்கணும். தேய்ச்சா தான் அது மேலே இருக்கிற அந்த சுண்ணாம்புங்க எல்லாமே வந்துடும். அதோடு வந்து லைட்டாக அந்த செவுலை பிச்சாலே போதும், லைட்டாக வந்துடும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு சிசராலே கட் பண்ணிக்கிறேன். துண்டு துண்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. நல்லா துண்டு துண்டாக வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு வாழை மீனை வந்து கட் பண்ணிக்கலாம். இது வறுக்க தான் ரொம்ப நல்லாயிருக்கும். முள் வாழை மீன் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வறுத்தா தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த குடல் பகுதி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும். அப்போல்லாம் வந்து எனக்கு மீனே க்ளீன் பண்ண தெரியாது. இப்போலாம் வந்து நான் கற்றுக்கினேன், நல்லா க்ளீன் பண்ணுறேன். எல்லாமே ஒரு சமையல் செய்கிறதும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு தான். எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கினேன். மாவாட்ட தெரியாது, மிக்சியில் அரைக்கிறதுக்கு கூட எனக்கு பயமாக இருக்கும். அப்புறம் நம்ம மேரேஜ் ஆகிட்டோன்னே நம்ம தான் சமைக்கன்ற கட்டாயத்தில் வரப்போ எல்லாமே கற்றுக்கினேன் நான். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவிக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து கஷ்டமாக இருந்தாலும் சமைக்கணும், உடம்பு சரியில்லைனாலும் சமைக்கணும், ரொம்ப வேலை இருந்தாலும் சமைக்கணும். எல்லாத்துக்குமே நான் சமைச்சு தான் நம்ம கொடுக்கணும், நம்ம பசங்களுக்கும் நம்மளுக்கும். நம்மளுக்கு வந்து ஓய்வே கிடையாது சமையலுக்கெல்லாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதோட லெமன், ஆஃப் லெமன் ஜூஸ் add பண்ணிக்கலாம். நான் ஒரு லெமனை முழுசாக போட்டுக்கிறேன். ஏன்னா 3 வாழை மீனுன்றதுனால குவான்டிட்டி அதிகன்றதுனால. பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு என்கிட்ட இல்லை, பச்சரிசி மாவு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம் 2 டேபிள் ஸ்பூன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம் நல்லா கழுவி. சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டிலே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வீட்டிலே நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்குவேன். கடையிலலாம் வாங்க மாட்டேன். டைரக்ட் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே அரைச்ச டைரக்ட் மிளகாத்தூள் தான். மஞ்சத்தூளும் வீட்டிலே அரைச்சது தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் வீட்டிலேயே தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். அதோடு சிறுபருப்பு வந்து இந்த கிள்ளு சாம்பாருக்கு சிறுபருப்பு ஒரு டம்ளர்னால் ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு சேர்த்து செய்தால் தான் சூப்பராக இருக்கும் சாம்பார். அதோடு 4 வெங்காயம், 4 தக்காளி, ஒரு பூண்டு, 3 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு உரிச்சு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிற கேமரா வந்து உடஞ்சிச்சு. நான் ஒரு கையாலேயே தான் வீடியோ எடுத்துக்கணும் நான் சமைச்சின்னுக்கிறேன். இப்போதைக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூளும் கிள்ளு சாம்பாருக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குழம்பு இந்த கிள்ளு சாம்பார் செய்து பாருங்கள், வேறு லெவலுக்கும். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கின்னு லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் போட்டாச்சு. மீனும் நல்லா வந்து ஊறியாச்சு. மேரினேஷன் பண்ணி வச்சிருந்தது ஃபுல்லாகவே ஊறியாச்சு.
தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் வறுத்தா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. சாம்பாருக்கு வந்து காம்பினேஷனே வந்து மீன் வறுவல் தான். அதை அடிச்சிக்க முடியவே முடியாது. சூப்பராக இருக்கும் வேறு லெவலாக. அதுவும் இந்த சுண்ணாம்பு வாழை சாம்பார் வச்சு சாப்பிட்றப்போ இந்த எங்களுக்கே வந்து சாப்பாடு மீன் வறுவல் இல்லாமல் கிடைக்கவே இல்லை. சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டோம். வேலை செய்கிறவங்களுக்கும் செய்தோம். வீட்டில் கொஞ்சம் வேலை போயின்னு அவங்களுக்கும் செய்து கொடுத்தோம். இரும்பு ஆப்பச்சட்டியில் தான் மீன் வறுக்கிறேன். குக்கரும் விசில் வந்தாச்சு. 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சிறுபருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து நம்ம கிண்டி சாம்பார் வைக்கிறப்போ சூப்பராக இருக்கும். நல்லா மீனும் பொரிஞ்சாச்சு. திருப்பி போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சமையலை உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சி தான் இந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 2 வருஷ பயணத்தில் என்னோடு இருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் முன்கூட்டியே கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுன்னு என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நல்லா வாழ வேண்டும் இறைவனிடம் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். என்ன ஒரு முகம் தெரியாத ஆள் என்னை நம்பியே வந்து 1500 சப்ஸ்கிரைபர் வந்துக்கிறீங்க. அதற்கு முதல்ல ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். மீனை வந்து 2 டைம் போட்டு எடுத்தாச்சு. விசில் எடுத்தாச்சு, கடைஞ்சிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு, நல்லா மசிஞ்சது டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி சாம்பார் செய்தால் தேவைக்கேற்ப தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தாராளமாகவே குவான்டிட்டி அதிகமாகவே நான் வைக்கிறேன். நீங்களும் அது மாதிரி வச்சு யூஸ் பண்ணலாம். டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம், லன்ச்சு சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம். தேவைக்கேற்ப கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஆட் பண்ணிக்கிறேன்.
கடுகு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம் அந்த சாம்பாரை. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அதோட தாளிப்பு போட்டாச்சு. இதே மாதிரி வந்து மீன் வறுத்துட்டு நீங்களும் கிள்ளு சாம்பார் வைத்து காய்கறி இல்லாத நேரத்தில் இதுமாரி வச்சு சாம்பார் சாப்பாடு வச்சு திருப்தியாக சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதை அடிச்சிக்க வந்து வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அருமையாக இருந்தது. அதோட நல்லா வந்து முருவலான மீன் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கிள்ளு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சோறும் ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷன் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாருக்கும் சப்போஸ் கிறிஸ்மஸ் வந்து எல்லாருக்கும் வந்து முன்கூட்டியே கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதோட பாத்திரங்க எல்லாம் கழுவி வச்சு, கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சு, பாய்.